பேசினாங்க. என்னன்னு சொன்னா, மிஸ்ருக்குள்ள போகக்குள்ள மிஸ்ர் நாட்டை, அன்பான தாய்மார்களே, மிஸ்ர் நாட்டுக்குள்ள போகக்குள்ள கணவன் மனைவி ரெண்டு பேரும் போறாங்க. ஹஜ்ரத் சாரா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பக்தாதிலிருந்து ஈராக்கில் இருந்து மிஸ்ருக்குள்ள குடி புகுறாங்க, போய் சேர போறாங்க. அங்க போகக்குள்ள அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் ஒரு பெண் ராசி உடையவன், அவனுக்கு பெண்கள் வேணும். அவனுக்கு ஒரு செய்தி பேத்து சேருது, இப்படித்தான் ஈராக்குடைய பெண் ஒன்று இங்க வந்திருக்கிறா என்று சொல்லி ஒரு வகையான ஆச்சரியம் அவனுக்கு அவனுக்கு செய்தி கேள்விப்படுகிறது. அப்ப அவன் சொன்னான், அந்த பெண்ணை இங்க கூட்டிக் கொண்டு வா, என்னிடத்துல கூட்டிக் கொண்டு வா, அவளுடைய கணவனை கொலை செய்து விடு, கணவன் கொலை செய்யப்பட வேண்டும், கணவனை கொலை செய்து விட்டு மனைவியை கூட்டிக் கொண்டு வாங்கோடு ஆர்டர் போட்டாரு. படை வந்து கேட்டாங்க, நீங்க யார் என்று சொல்லி. அப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் இவருடைய கணவன் அல்ல, இது ஏண்ட சகோதரி, நான் அவருடைய சகோதரன் என்று சொல்லி அந்த நிலைமையை சமாளிச்சாங்க. சொல்லிவிட்டு சொன்னாங்க, காதுல சொன்னாங்க, அந்த ஹாஜ சாராவுடைய காதுல சொன்னாங்க, சாரா, நான் ஏன் தெரியுமா இப்படி சொன்னேன், இந்த பூமிக்கு மேல நானும் நீனும் மட்டும்தான் இஸ்லாத்தில் இப்ப இருக்கிறோம், அதனால நீ ஏண்ட சகோதரி, நான் உண்ட சகோதரன் சொன்னாங்க. இந்த மூணு பொய் பேசுறாங்க. இது பொய் அல்ல, இது தக்கியா. இது பொய் அல்ல, இது உண்மையை மறைச்சி வேறொன்று சொல்றாங்க. இதுக்கு பல வகையான அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலமாக்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய்த்து புகாரியை பற்றி படிச்சு பாருங்க. அதே புகாரி ஷரீஃப்ல இன்னும் ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த பெண்மணிய அந்த அரசன் சந்திக்கிறான், அந்த அரசன் கிட்டவாகிறான். அன்பான தாயே, அன்பான சகோதரியே, அந்த பெண் கேட்ட துஆ புகாரி ஷரீஃபில் பதிவாக இருக்கிறது. அந்த பெண் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறாள். அம்மை யுஜீபுல் முதுத்தர், அம்மை யுஜீபுல் முதுத்தர். திக்கட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு யார் உதவி செய்வாரு? அந்த பெண் கஷ்டப்படுகிறாள். அவ சொல்றா அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், நான் உன்னை கொண்டு விசுவாசம் கொண்டிருக்கிறேன், உன்னுடைய ரசூலை நம்பி இருக்கிறேன். இவ்வளவு காலமும் என்னுடைய கற்பை, என்னுடைய உடம்பை என்னுடைய கணவன் அல்லாத யாருக்குமே நான் கொடுக்கவில்லை, பாதுகாத்து வந்தேன். யா அல்லாஹ், இவனை விட்டு என்ன பாதுகாப்பாயாக என்று அவருடைய உள்ளத்தால துஆ செய்கிறாள், உள்ளத்தால கேட்குகிறாள். அன்பான சகோதரியே, உன்னுடைய வாயாலையும் இந்த துஆ வரலாம், உன்னுடைய உள்ளத்தாலையும் இந்த துஆ எழும்பலாம். அந்த துஆ கேட்கப்படுகிறது. அந்த துஆவை கேட்டு முடியல, அவன் ரெண்டு கையும் அப்படியே சொத்தியாகிவிட்டது.
அம்மன் அஸ்அஸ புன்யானஹு அலா தக்வா மினல்லாஹ், தக்வாவின் மீது தன்னுடைய ஃபவுண்டேஷனை போட்டுக் கொண்டாங்க. எதிரி முன்னுக்கு வாராரு, ஆயுதங்கள் தேவையில்ல, வெப்பன்ஸ் தேவையில்ல. அம்மை யுஜீபுல் முதுத்தர்ர இதா தஆ சொல்றா, ஆமன்து பில்லாஹி ஆமன்து பிக வ பிரசூலிக வ ஹஸ்ஸன்து ஃபர்ஜி இல்லா அலா ஸௌஜி. சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், என்னுடைய மானத்தை, என்னுடைய கற்பை, என்னுடைய மறைக்கப்பட வேண்டிய பகுதியை என்னுடைய கணவனுக்கு அல்லாம யாருக்குமே நான் காட்டியதில்லை, இதை மறைத்து வைத்திருக்கிறேன். யா அல்லாஹ், என்னை பாதுகாப்பாயாக, இந்த அநியாயக்காரனுடைய அநியாயத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று துஆ கேட்கிறாள். துஆ கேட்டதுதான் தாமதம், அவனுடைய கை சொத்தியாகிவிட்டது. இது நடந்து முடிஞ்சா அவனை கொண்டும் சிட்டாகல்ல. 3 முறை கிட்டவாகிறான், 3 முறை துஆ செஞ்சாங்க, 3 முறையும் கை சொத்தியாகிவிட்டது. மூணாவது முறை சொன்னான், நீங்க என்ன கொண்டைத்தது மனிதனுக்கு பக்கத்திலே அல்ல, ஒரு ஷைத்தானுக்கு பக்கத்துல கொண்டு வந்திருக்கிறீங்க, இந்த ஷைத்தான் அனுப்பிவிடுங்கோ என்று சொல்லி அனுப்பக்கூடிய சந்தர்ப்பத்தில் பெரிய ஹதியாக்களை கொடுத்து நீ பத்திரமா போயிட்டு வா உம்மாண்டு அந்த பெண் அனுப்பி வச்சுட்டான். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு. அதே புகாரி ஷரீஃப்ல இன்னும் ஒன்று இருக்கிறது. நாளை கியாமத்துடைய நாளையில மஹ்ஷருடைய மைதானத்தில் நாங்கள் எல்லாரும் சந்திப்போம். அல்லாஹ் எங்களை அனைவருக்கும் அரசுடைய நிழல் இடம் தருவானாக. நாங்கள் எல்லாரும் சந்திப்போம். எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, எல்லா நபிமாரும் இருப்பாங்க. எல்லாருக்கும் பிரத்யேகமான ஹதீஸ், பிரபல்யமான ஹதீஸ். இப்ராஹிம் அலைஹிஸ் மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவதிப்படுறாங்க. وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَى رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِنْ مَرْقَدِنَا هَذَا وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنْظُرُونَ وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், சூர் ஊதப்படும், எல்லாரும் எழும்புவாங்க, மேல போவாங்க, இதெல்லாம் நடக்கத்தான் போகுது. வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், இதெல்லாம் நடக்கத்தான் போகுது. கஷ்டப்படுறாங்க மக்கள். கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படவில்லை இன்னும். மக்கள் போறாங்க, ஒவ்வொரு நபிட்டையும் போறாங்க. ஒரு கட்டத்தில் வருவாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திரத்துல. இப்ராஹிம் வந்து சொல்லுவாங்க, இப்ராஹிமே நீங்க யாரு தெரியுமா? நீங்க அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவர் அல்லவா? நீங்க அல்லாஹ்வுடைய நபி அல்லவா? அல்லாஹ் உங்களை நெருப்புல போட்டும், மக்கள் உங்களை நெருப்புல போட்டும், நெருப்பு உங்களை பத்தல்ல தின்னல் இல்லையா? நீங்க இப்படிப்பட்ட ஒரு மனிதர் தானே.
அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யுங்களேன், அல்லாஹ்விடத்தில் பேசுங்களேன், அல்லாஹ்விடத்தில் கொஞ்சம் பேச்சு சொல்லுங்களேன், கேள்வி கணக்கு ஆரம்பிக்க சொல்லி என்று மக்கள் போய் சொன்ன சந்தர்ப்பத்தில், சொல்லக்கூடிய கட்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நான் உலகத்தில் 3 பொய் பேசியிருக்கிறேன், நான் உலகத்தில் 3 பொய் பேசியிருக்கிறேன். இன்றைய நாள் என் அல்லாஹ் என்னோட கோபித்துக் கொண்டிருக்கிறான். இந்த 3 பொய்ய பத்தியும் நான் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அல்லாஹ்வுடைய முகத்தை பார்த்து எதையும் சொல்ல முடியாது, என்னை மன்னித்துக் கொள்ளும் சொல்லிடுவாங்க. வாழ்க்கையில சென்ற 3 பொய்ய, அது பொய் அல்ல, அதனுடைய வெளித்தோட்டம் பொய்யாக இருந்தாலும் அது தகியா, அது ஒரு இஅ்திரால் எடுத்து தஅரீல் எடுத்து காட்டினாங்க. ஆனா சொல்றாங்க, நாளை கியாமத்துடைய நாளையில இந்த 3 பொய்ய நான் சொன்னதின் காரணமாக இன்றைக்கு எனக்கு அல்லாஹ்ட்ட பேச்சு சிபாரிசு செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு சக்தி இல்ல, என்ன விட்டுடுங்கோன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட நபி அப்படி சொல்லுவதாக இருந்தால் ஏண்ட உங்களோட ஹாலாத் என்ன, ஏண்ட உங்களோட பொய் என்ன? வர்த்தக நடவடிக்கைகள்ல வாக்கு மீறல்கள், அமானிதத்தில் மோசடிகள், சுபஹானல்லாஹ், என்ன சொல்லுவது? வர்த்தகம் இஸ்லாமயப்படுத்தப்பட வேண்டும். வர்த்தகத்தில் உண்மைகள் சொல்லப்பட வேண்டும். வர்த்தகத்தில் அமானிதம் பேணப்பட வேண்டும். வர்த்தகத்தில் மாறுபாடுகள் செய்யப்படக்கூடாது. நம்பிக்கை துரோகம் செய்யப்படக்கூடாது. ஹலாலைத்தான் சாப்பிட வேண்டும், ஹலாலைத்தான் உண்ண வேண்டும். நாங்கள் எங்களை ஹலாலுக்கு அடிமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஹலாலுக்கு நாங்கள் எங்களை அடிமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்களும் யோசிக்க வேண்டும். என்ற கணவன், இது உங்களோட கடமை. நான் சொல்லக்கூடிய எல்லாம் கடமைகள்.